Tamil Nadu ஒட்டு மொத்தமாக போதை மாநிலமாக மாறி போயிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போதை வியாபாரம் பண்ணுறவன் நார்காட்டிக், அதுவும் திமுக காரன். அது என்ன ஜாஃபர் சாதிக்கா? ஜாஃபர் ஜாஃபர் சாதிக். அதே மாதிரி ஊழல் போடுறவன் யாரானா அவனும் திமுக காரன். ஏன்னா சோஷியல் மீடியாவில் ஈவன் ஒன்று ரெண்டு சேனலில் கூட நான் பார்த்தேன், ஒரு ஊழல் போட்டிருக்கவன் வீட்டுக்கு போலீஸு ரைடு போனால் அங்கே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. இது வெளியில் இல்லை, அவன் உள்ளே உடச்சி போகிற கதவுல. ஆக டிஎம்கே ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை போதை விஷச்சாராய சாவுகள் திமுக நாற்பது தொகுதி கொடுத்த மக்களுக்கு திமுக கொடுத்திருக்கிற பரிசு. இதில் காவல்துறையினுடைய லாக்ஸிட்டி, நிர்வாகத்தினுடைய கன்னைவன்ஸ் மிக அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரமாக மறக்காமல் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் போதையை கொண்டு வந்ததே கருணாநிதி தானே. எழுபதில் கருணாநிதி கொண்டு வரலன்னா ஒரு தலைமுறை தமிழன் குடிக்காமல் இருந்தான். குடின்னா என்னன்னு தெரியாது. அவனை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி குடும்பம். அதனால அந்த இடத்துக்கும் பொருத்தமாக கருணாபுரம்னு இருக்கு. இந்த சம்பவத்தில் முதல் மூணு சாவு. இப்போ கலெக்டர் என்ன சொல்கிறாரு? வயிற்று வலியால் செத்து போயிட்டான், வயசானதுனால செத்து போயிட்டான், வலிப்புனால செத்து போயிட்டான். இது அந்த சாராய அமைச்சரையோ அல்லது முதலமைச்சரையோ கலக்காம கலெக்டர் சொல்லியிருப்பாருன்னு நம்ப முடியுமா? இஷ்யூ நடந்த உடனே he should have definitely would have consulted சிஎம்ஐயும் our mister Muthusamy. அதுக்கப்புறம் தானே கலெக்டர் பேட்டி கொடுத்துருக்கணும். அப்போ இந்த மாநில அரசாங்கமே இந்த உண்மையை சப்ரஸ் பண்ணுறதுக்கு, மறைக்கிறதுக்கு முயற்சி மேற்கொண்டு இருக்கிறது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி மேதகு ஆளுநரையும் பார்த்து மனு கொடுத்துருக்கிறது. என்ன, இந்த சிபிசிஐடி ஒலோலா இன்வெஸ்டிகேஷன் தேவையில்லை, சிபிஐ புத்த இது இன்வெஸ்டிகேஷன் வேணும், இல்லைன்னா உண்மை வெளில வராது. ஏனென்றால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தெட்டு பேர் செத்து போனாங்களே சாராய சாவு. இப்போ அது டபுள் மடங்கு மேலே ஆயிடுச்சு, டூ அண்ட் ஆஃப் டைம்ஸ், அறுபத்தி நாலுன்னு காலையில் கேள்விப்பட்டேன். அப்போ அந்த இருபத்தெட்டு பேர் செத்ததை பற்றி ஸ்டாலின் கவலைப்படல இல்லை, திமுக கவர்மெண்ட் கவலைப்படல இல்லை. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ நீங்கள் கைது செய்த ஆட்கள் இப்போ எங்கே இருக்காங்க?
வெளியில தானே. அப்போ இப்போ நீங்கள் கைது பண்ணிக்க எத்தனை பேர் சொல்கிறாங்க? அதுவும் நீங்கள் பாருங்கள். நான் அன்னெசரியாக ஆதாரம் இல்லாமல் காவல்துறையை எப்போவுமே குறை சொல்ல மாட்டேன். இந்த மூணு நாளில் நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் சாராயம், கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் அழிக்கப்பட்டிருக்கு. இது போலீஸோட கிளைம். எண்ணூற்றி எழுபது பேர் கைது பண்ணியிருக்கோம். நான் கேட்குறேன், இந்த எண்ணூற்றி எழுபது பேரும் இந்த மூணு நாளில் தான் ஊழல் போட்டானா? இந்த மூணு நாளில் தான் இந்த நாலாயிரத்தி எழுநூறு லிட்டர் சாராயம் காய்ச்சினானா? யாரை ஏமாத்துது இந்த ஸ்டாலின் அரசு? மக்கள் விரோத அரசுங்கிறேன் நான். யாரை ஏமாத்துறதுக்காக? அப்போ தொடர்ந்து ஊழல் போட்டுக்கிட்டே இருக்கான், கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறார், சம் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி, டாஸ்மாக்கிலேயே கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறாங்க, அந்த சீலை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் டெம்பரரி சீல் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்கன்னு. இது it should be investigated. அது எப்படி தமிழ்நாட்டில் சாராயக்கடை அதுவே நாம் தடை செய்யணும்னு சொல்கிறோம். ஆனால் எனக்கு நல்லா தெரியும், இவங்க சாராயக்கடையெல்லாம் தடை செய்ய மாட்டாங்க, கள்ளுக்கடை கொண்டு வரணும்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன? இப்போ இன்றைக்கி liquor manufacturers, Indian made foreign liquor உற்பத்தி பண்ணுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அஞ்சு பேர், ஆறு பேர் கம்பெனிஸ். அப்போ கொள்முதல்லாம் வந்துட்டு நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி, ஐநூறு கோடி பணம் வாங்குறது ஈஸி. லட்சக்கணக்கான விவசாயிகள் கல் இறக்கினா ஒத்தொத்தட்டையும் போய் மந்திரியால் வசூல் பண்ண முடியுமா? அரசாங்கத்தால் வசூல் பண்ண முடியுமா? முடியாது. அதனால் இவங்க கொள்ளையடிக்கிற கன்வீனியன்ஸ்க்காக தான் ஐஎம்எஃப்எல் கம்பெனி வச்சுருக்காங்கிறேன் நான். ஆகவே மா மாநில அரசாங்கம் சும்மாவானும் உங்கள் முதுகில் you scratch my back I scratch your பேக்குன்னு திருமாவளவனுக்கு திமுக சொரிஞ்சு விட, திமுகவுக்கு திருமாவளவன் சொரிஞ்சு விட பார்லிமெண்ட்லேயும். அதனால தான் பாராளுமன்ற ஸ்பீக்கரே சொல்கிற, you don't be advocate of some other party அப்படின்னு திருமாவளவனை மைக்கை பிடிங்கினது காரணம் அதுதான். மைக்கை சுவிட்ச் ஆஃப் பண்ணார எல்லோரும் பார்த்துருப்பீங்க, அது காரணமே அதுதான். அங்கே போய் ஸ்டாலின் புகழ். ஆகவே இந்த மாதிரியாக இவர்கள் தன்னை ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துன்னு இருக்கிற சூழ்நிலையை மாற்றி தமிழ்நாட்டில் மக்கள் சாகிறத தடுக்கணும். நான் கேட்குறேன், இதில் எத்தனை பேர் தலித் மக்கள்?
திருமாவளவன் உண்ணாவிரதம் இருக்க வேணாமா? போராட்டம் நடத்த வேண்டாமா? நடத்த மாட்டார். ஏன்னா தலித் மக்கள் மீது எள்ளுமுனை அளவு கூட ஒரு அன்பு மரியாதை திருமாவளவனுக்கு கிடையாது. இருந்தா இன்னைக்கு கருணாபுரத்தில் இருக்கணும் திருமாவளவன் இருக்க மாட்டார். இவங்களுக்கு அது அக்கறை கிடையாது. ஆகவே தமிழ்நாட்டை சீர்திருத்தணும்னா ஒரே வழி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை தான். அதை மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். I don't want tokenism. You first declare that I am out of D M K alliance. இல்லைன்னா மக்களை ஏமாத்துற வேலைங்கிற நான் திருமாவளவன் தொடர்ந்து ஏமாத்தின்னு இருக்கார். மற்ற ஜாதியை பற்றி சரக்கு மிடுக்கு கெட்ட வார்த்தைகள் பேசின நபர் மற்ற சமுதாய பெண்களை எவ்வளோ கொச்சையாக பேசியிருக்கார். சமுதாய ஆண்களை ஷூ போட்டுப்பான், டை கட்டிப்பான், ஆண்மை இல்லை பேசியிருக்கார்ல. நான் அவர் பேசாதில்லை, என்கிட்ட இதில் வச்சுருக்கேன் நான் என் செட்டில். ஆகவே அவர் பண்ணுறது பூரா தலித் சமுதாயத்தை ஏமாத்துற வேலை. தலித் சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். பட்டியல் சமுதாய மக்கள் திருமாவளவன் நம்ம முதுகுல குத்தக்கூடிய ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கட்சியே சின்ன கட்சி தான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி இல்லையா, அது விசிகா, அவ்வளோதான். அதனால அது மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். தப்பு,
அவங்க டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு வந்து
சபைக்கு வரக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணாங்க.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது சட்டசபையில் ஏற்கனவே மிஸ்டர் பிஹெச் பாண்டியன் அவர் என்ன சொன்னார், எங்களுக்கு அதிகாரம் வானளாவ அதிகாரம் இருக்கு. சபையை நடத்துறதுல ஸ்பீக்கரோட முடிவு தான் ஃபைனல். I do agree. ஆனால் அது நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது தப்பு இல்லையே. ஆகவே சபாநாயகர் வரம்பு மீறி செயல்பட்டு இருக்கிறார். அவருக்கு அதிகாரம் இருக்கலாம், அதிகார துஷ்பிரயோகங்கிற வார்த்தை இவருக்காகத்தான் சொல்லியிருக்கு. ஆகவே இது ரொம்ப தவறான நடவடிக்கை.